பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 9 முதல் 11 வரை. உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தன் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களோடு பிரசன்னமாகி உமது உயிருள்ள வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்து உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தயார்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, தொடக்கம் முதல் இருந்தே எங்களையும் எங்களுடைய மூதாதையர்களையும் ஆசீர்வதித்து வரக்கூடிய தலைமுறைகளையும் நீர் ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு தரும் பொழுது அந்த வார்த்தையின்படி நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவே அனுதினமும் அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளை நோக்கி நீர் கடந்து வந்து அவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை போல உயிருள்ள தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது தகப்பனே. உம்மை போல எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசர் யாருமே இந்த உலகத்தில் இல்லை தந்தையே. இந்த நேரத்திலும் கூட நீர் யார் எல்லோரையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் அதிகாலையில் எழுந்து என் ஆண்டவரை நோக்கி கடந்து வந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி கூக்குரல் இட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் புறக்கணிக்காத தெய்வமாக இருக்கின்றீர். எதை குறித்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்றாடக்கூடிய வேளையிலே, என் மகனே மகளே, உனக்கு என்ன வேண்டும் அதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி எங்களுடைய குரலுக்கு பதில் தரக்கூடியவரே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், தூய்மையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம், உம்மை தேடாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் கொடுத்து இருக்கக்கூடிய ஆரோக்கியமான உடலை கொண்டு பாவத்தை செய்து பாவத்திற்கு அடிமையாகி இருக்கிறோம் அப்பா. போலித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. நச்சு கனிகளை கொடுக்கக்கூடிய மரங்களாக இந்த உலகத்தில் அலைந்து இருக்கின்றோம் ஆண்டவரே. அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி ஜெபித்து உம்மிடம் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கேட்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, கல்வாரி சிலுவையிலே உமது முள் முடியில் இருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த இரத்தத்தை கொண்டு நீர் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து, என் ஆண்டவருடைய வல்லமையை உணர்ந்து, என் ஆண்டவருடைய பலத்தை உணர்ந்து, என் ஆண்டவர் தரக்கூடிய பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர்களையும் மன்னிக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல பழக்கத்தை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே தருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களை மன்னித்ததை போல் நாங்களும் மற்றவர்களை மன்னித்து மற்றவர்களை தீர்ப்பிடாதபடி ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாள் முதல் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் உமது கரத்தில் இருந்து மட்டுமே எங்களால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அந்த ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த தெய்வமே, உன்னத தகப்பனே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து என் ஆண்டவருடைய திரு சமூகத்தை நாடி நன்றி செலுத்தி பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் எந்த காரியத்திற்காக இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களோ அனைத்து ஜெப விண்ணப்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை பரிசுத்தப்படுத்தி பாவங்களை மன்னித்து அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் உம்மிடம் கேட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நீர் எங்களுக்கு தருகின்றீர். உம்மை தேடும் பொழுது உம்மை நாங்கள் கண்டடைகிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லாவித கதவுகளையும் எங்களுக்கு திறந்து வைத்து அதன் வழியாக பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் அநேக பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபமும் உமது திரு சமூகத்தில் இந்த நேரத்திலே கடந்து வருவதாக.
இயேசு என்கின்ற பெயரினால் அவருடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் சாட்சியாய் நிறுத்திவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் உடல் பூர்வமான நோயினால் பாதிக்கப்பட்டு உள்ளபூர்வமான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆண்டவரே இந்த நேரத்திலே எனக்கு யாரும் இல்லையே, நான் தனிமையில் இருக்கிறேனே, தனிமையை உணர்கிறேனே, எனக்கு உதவி செய்ய யாராவது உண்டா என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. என் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் யாரையும் கைவிடாத தெய்வம் என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணர்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு அமைதியை தருகின்றீர். நீர் எங்களுக்கு பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்திருக்கின்றீர். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று நீர் சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நாங்கள் தந்தை கடவுள் மீதும் நம்பிக்கை வைத்துதான் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உள்ள கலக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ள குமுறல்களையும் கண்ணீரையும் துடைத்து இந்த நேரத்திலே அவர்களை ஆசீர்வதித்து, என் மகனே மகளே, நான் உனக்கு துணை செய்ய வந்திருக்கிறேன் என்றும் நீர் அவர்களுக்கு பதில் மொழி கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அடியானை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். உன்னதமான இந்த பணியை நீர் தந்திருப்பதற்காக நன்றி. இந்த பணியின் வழியாக அநேக மக்களை நீர் தொட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து அநேக பிள்ளைகளை உமது வழியில் வழி நடத்த இன்னும் அடியானை பயன்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லோருக்கும் நன்மை செய்து யாரையும் தவறான வழியில் நடத்தி விடாதபடி அடியானையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது பிள்ளைகளாகிய எங்களை நீர் ஆசீர்வதித்து உமது மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.